வணக்கம். அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவரும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான காந்திவாதி ரமேஷ் ஆகிய நான் தற்போது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வாரணாசியிலும் மோடியை எதிர்த்து தாக்கல் செய்வதற்காக, ஏன்னா அவர் நிற்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதியில் மனு தாக்கல் செய்வதற்காக நான் சென்றிருந்தேன். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போய் தமிழில், அதாவது ஆங்கிலத்தில், அங்கே இந்தியில தான் வேட்புமனு கொடுப்பாங்கன்றதுனால முன்கூட்டியே தமிழில் அல்லது ஆங்கிலத்தில் எனக்கு வேட்புமனு வேணும்னு மனு கொடுத்துருந்தேன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் அதன் பிறகு ஏழு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக நான் சென்றிருந்த போது வேட்புமனுவை பெறுவதற்கு உள்ளே அனுமதிக்கவில்லை காவல்துறை அதிகாரிகள். நுழைவாயிலே எங்களை வந்து தடுத்து நிறுத்தி, நீங்கள் எங்கிருந்து வரீங்க, உங்களுடைய ஆதாரத்தை காட்டுங்கன்னு காட்ட கேட்டாங்க. கேட்டபோது என்னுடைய ஆதார் ஐடி கார்டு காட்டினேன். கூடுதலாக நான் நாமக்கல்ல நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நான் போட்டிட்டு இருக்கிறேன், அதனுடைய அடையாள அட்டையும் காட்டினேன். பிறகு இருபத்தி ஆறு படிவம் இருபத்தி ஆறுன்னு சொல்லுவோம், ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ், இந்த படிவம் முழுவதுமாக அதாவது அஃபிடவிட்டு நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு நோட்டரி வழக்கறிஞர்கிட்ட பூர்த்தி செய்து இந்த படிவத்தையும் நான் கொண்டு போயிருந்தேன். ஆனால் இதை எதையுமே ஏற்றுக்கொள்ளலை. கூடுதலாக கோட்டாட்சியர் அவர்கள் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடுத்த வாக்காளர் சான்றையும் காண்பி காண்பித்தும் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளல. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வேறு மாநிலத்திலிருந்து இங்கு வாரணாசியில் வந்து போட்டியிடுறீங்க, அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய லோக்கலில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் நீங்கள் குற்றமற்றவர் என்று சான்று வாங்கி கொண்டு வந்தால் மட்டும்தான் இங்கே நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நான்கு நாட்களாக நாங்கள் முயற்சித்தோம். எந்த வழியிலையுமே அங்கே இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரியையும் சந்திக்க விடல. அதே போல வேட்பு மனுவையே பெற முடியல. அப்போ ஒரு இந்திய குடிமகனாகிய காந்திய கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அகிம்சை வழியில போராடக்கூடிய எங்களுக்கு, இந்திய குடிமகனாகிய எனக்கு ஒரு வேட்பு மனுவை பெறுவதற்கே இவர்கள் காவல்துறையினால் தடுக்கப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படலைன்னா யாருக்கு இவர்கள் இந்த ஜனநாயகத்தை காத்திட முடியும்? அதே போல இதே கேள்வியை எனக்கு எப்படி நீங்க வந்து குற்றமற்றவர் என்று சான்று கேட்குறீங்களோ அதே மாதிரி சான்று குஜராத்திலிருந்து வேறொரு மாநிலமான குஜராத்திலிருந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளராக வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக மோடி அவர்கள், அவரிடமே இந்த சான்று நீங்க கேட்பீங்களா? இப்படி கேட்க சொல்லி எந்த தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து வழிகாட்டி இருக்கு? அந்த சட்டத்திட்டத்தை கொடுத்த உத்தரவு கொடுத்த நகலை காட்டுங்க கேட்டோம். அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தரவே இல்லை. யாரையும் இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இன்றைய செய்தியில பார்க்கும்போது ஒரு நாலு பேர் மட்டுமே இது மாதிரி மோடி அவர்களோடு சேர்த்து நாலு பேர் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறதாக கொடுத்துருக்காங்க. அப்ப எவ்வளவு முயற்சித்தோம். என்னோடு வந்த இன்னொருத்தரும் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், முன்கூட்டியே சொன்னேன், ஐயா இந்த மாதிரி வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு காவல்துறையிலிருந்து சான்று கேட்குறாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு உஷாரா இந்த வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வேட்புமனு வாங்குறதுக்கு உங்க லோக்கல்ல கர்நாடகா மாநிலத்திலிருந்து, ஏன்னா அவர் இன்னொரு மாநிலத்திலிருந்து கூப்பிட்டேன், நீங்க வாங்க எடுத்துக்கிட்டுன்னு அவரு சான்று வாங்கிட்டு வந்தாரு. சான் என்கிட்ட சான்று கேட்டார், என்கிட்ட அந்த சான்று இல்லை. ஆனா தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான சான்றுலாம் கேட்கல, அப்படிலாம் நடைமுறை இல்லை. ஏன்னா நான் இப்போ பத்து தேர்தல் பதினோரு தேர்தலாக போட்டிட்டு இருக்கேன். குடியரசுத் தலைவர் தேர்தல், அதாவது நாடாளுமன்றத்திலே போய் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டிட்டோம். அப்ப கூட இந்த மாதிரியான கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் இல்லை. எங்க ஒரு நா நமக்கான ஒரு நாடாளுமன்ற கோட்டைக்குள்ளேயே நம்ம போய் தாக்கல் பண்ணோம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடும் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள இவங்க விடல. அங்க கருப்பு பூனை ஏந்திய காவல் பாதுகாப்போடு எங்களை அழைத்து சென்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த விட்டாங்க. அப்போ கர்நாடகா மாநிலத்திலிருந்து நம்ம நம்ம தமிழ்நாடு சரி விட்டுரு, கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஒருத்தரை நீங்க இந்த சான்றோடு வாங்க, உங்களுக்காவது வேட்புமனு கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு அவரை அழைச்சிருந்தேன். அவர் இந்த சான்றோடு வந்திருந்தார். ஃப்ளைட்டு பிடிச்சி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து தாக்கல் பண்றதுக்கு அவரையும் மனு தாக்கல் செய்யவே விடல. என்னை போன்று பலரையும் மனு தாக்கல் செய்யல விடல. அப்ப இந்த செய்தியை பத்திரிகையாளர்களுக்கும் இன்னும் பிற பிரதிநிதிகள், அதாவது ஜனநாயகத்தை காக்கக்கூடிய போராடக்கூடியவர்களுக்கும் நாங்கள் தகவல் அனுப்பும்போது அங்கு பத்திரிகையாளர்களை கூட அங்க இயல்பா என்ன நடக்குதோ அந்த செய்தியெல்லாம் போடல, நாங்க வேட்புமனு தாக்கலுக்கு வந்தோம் அப்படின்னு மட்டுமே போட விட்டுருக்காங்க. அப்ப பத்திரிகையாளர் சுதந்திரத்தையும் அங்க பறி பறித்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு கண்கூட தெரியுது. சரி, அப்படித்தான் இருந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து போய் போட்டிட்டா எங்களுக்கு போட்டியிடும் போது பத்து நான் ஒரு நபர் போட்டிட்டா ஜனநாயகத்தின் மூலம் அடிப்படையில் தானே போட்டிடுறோம். உலக இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் போட்டியிடலான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அந்த அதிகாரத்தையும் ஒரு குடிமகனுக்கு பறிக்கப்பட்டிருக்குது. அப்போ விதிமுறைகளை விதிமுறைகளை கடுமையாக மீறி இருக்கிறார்கள். அங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கு கூட இந்த தகவல் தெரிஞ்சதா இன்னும் தெரியல. ஆனால் உடனே நான் அங்கிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லிக்கு ஒரு இமெயில் மூலமா அங்க நடந்த விஷயத்தை நான் புகாராக அனுப்பியிருக்கேன். ஆனால் அவர்களும் இதுவரையிலும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு இந்த பக்கத்துல இன்னும் வேறு சில வேட்பாளர்கள் வந்தும் அவங்களையும் டெல்லியிலிருந்து வந்தவங்களையும் தாக்கல் செய்ய விடல.
இப்ப பார்க்க போனா ஒரு வேட்பாளர் ஒரு பிரதமராக போட்டியிடுக்க போட்டியிட்டு இருந்த ஏற்கனவே இருந்தவர் இப்ப போட்டியிடுறாருன்னு வேற யாரையும் தாக்கல் செய்யக்கூடாதுன்னு அவங்க அப்படி உத்தரவு பிறப்பித்திருக்கார்களா என்ற சந்தேகங்கள் எங்களுக்கு மேலும் வலுத்தது. அதை உறுதி செய்யும் விதமாகத்தான் யாரையும் தாக்கல் செய்து விடலை. அப்போ நாங்களும் அங்க வந்து ஒரு வேட்பாளராக நின்னா அதிகபட்சமா என்ன ஒரு பத்து ஓட்டு எங்களுக்கு விழுந்துருமா? அந்த பத்து ஓட்டு பத்தாமலா போயிரு போறாரு ஜெயிக்கிறதுக்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு சிலருக்கு நாங்க பார்க்கும்போது தெரிந்தது, இரண்டு இடத்துல வேட் வாக்களிக்கக்கூடிய வாக்குரிமைகள் கூட இன்னும் அதை சீர் செய்யல தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தில் நிறைய குறை குறைகள் இருக்கு, குளறுபடிகள் இருக்கு. ஆனா பெருமையாக சொல்லிக் கொள்கிறது தேர்தல் சரியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு நபர் எப்படி தெரியுமா, நான் கண்டுபிடிச்சதுக்காக சொல்றோம் ஒரு இதுக்காக. ஆனா நாங்க எல்லாம் இதை வழக்குல நாங்க சேர்த்து கொடுக்கலான் இருக்கோம், வழக்கு நாங்க போட போறோம். அந்த நபர் ஒரு இடத்துல வேட்பு மனு, அதாவது இப்ப எப்படி பிரிச்சு போட்டிருக்காங்க ஏழு கட்டமா, இங்க ஓட்டு போட்டுட்டு அவர் இன்னொரு இடத்துல போய் பிற மாநிலத்துல ஓட்டு நடக்கும்போது அங்க போடுற அளவுக்கு அவங்க வந்து வாக்காளர் அட்டையை வச்சிருக்காங்க. அப்போ ஒரே ஆள் வந்து எத்தனை தொகுதியில போ வாக்கு செலுத்தக்கூடிய உரிமையை வைத்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கே தெரியல. ஒரு இதுல அந்த வாக்காளர் அட்டையில நாற்பத்தி மூணு வயசுன்னு, இன்னொரு இதுல நாற்பத்தி ரெண்டு வயசுன்னு, அப்படி நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு வயசு கூட்டி குறைச்சி அங்க வந்து ஓ ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்ப தேர்தல் ஆணையம் இது போல பல வந்து முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருக்கிறதா, அல்லது இந்த மாதிரியான வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறது எந்த வகையில நியாயம்? ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக இவங்களுக்கு தனி அதிகாரம் கொடுத்திருக்கிறோமா, அல்லது தேர்தல் ஆணையமே மோடி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அங்க ஏதாவது புதுசா சட்டம் போட்டிருக்கா, அல்ல அங்க இருக்கிற காவல்துறையும் மோடி அவர்களோ அல்லது அங்க இருக்கிற கட்சிக்காரர்களுக்கோ சாதகமா நாம செயல்படணும்னு இவர்கள் செயல்படுறார்களா, இல்லை இவங்களுக்கெல்லாம் அவங்க தான் சம்பளம் கொடுக்குறாங்களா? தேர்தல் ஆணையத்துக்கு bjp கட்சியிலிருந்து தான் சம்பளம் தராங்களா, அல்லது தேர்தலா தேர்தலுக்கு பாதுகாப்பாக இருக்க ஈடுபட்டு இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் பிஜேபிகள் பிஜேபியிலிருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்களா? உங்களை போன்ற செய்தியாளர்களுடைய வரிப்பணம் அவங்களுக்கு போகலையா? எங்களை போல ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று இருக்கக்கூடிய எங்களை மாதிரியான ஒவ்வொரு குடிமகனுடைய வரிப்பணம் அவங்களுக்கு போய் இல்லையா? யாருக்காக இவர்கள் வேலை செய்கிறார்கள்? எதற்காக இந்த ஜனநாயகத்தை ஒழிக்கக்கூடிய இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதனால இந்த கருத்தை பத்திரிகையாளர்கள் மூலமாக வழக்கறிஞர்கள் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்க இந்திய குடிமக்களுக்கு பொது செயல்பாடுகளாக இருக்கக்கூடிய அதாவது தொண்டு நிறுவனங்கள் இன்னும் இதர நபர்களுக்கெல்லாம் இந்த செய்தியின் ஊடகம் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கணும். இந்தியா ஒன்றுதானா என்று எங்களுக்கே சந்தேகம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒன்றுதானா என்று எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்கே வேணாலும் போ மோடி அவர்கள் மட்டும் இன்னொரு மாநிலத்திலிருந்து வாரணாசியில் போட்டியிடுறதுக்கு உரிமை கொடுத்திருக்கும் போது எங்களுக்கு ஏன் கொடுக்கப்படவில்லை, ஏன் தட்டி பறிக்கிறார்கள், ஏன் தடுக்கிறார்கள் என்ற கேள்விகளோடு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை உங்களோட நாங்கள் இன்றைய நிகழ்த்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து கொடுத்திருக்கிற தகவல் படி நாங்கள் கேட்டதனால சொல்றோம், கேட்டதை திருப்பி சொன்னோம். ஆனால் யாரையும் அங்கே வந்து தடுக்கல. அதாவது கொண்டு போய் வேட்பு மனு வாங்குறதுக்கே விடல. அதன் பிறகு வாங்கிட்டு வந்தா வேட்பு மனுவை கொடுக்கல. நாங்கள் இன்னொன்னு கேள்விப்பட்டோம், வேட்பு மனுவை பிளாக்ல வித்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து அங்கே வந்து ஆய்வு நடத்தி அல்லது அதுக்கான விசாரணை நடத்தினாதான் முழுமையா தெரியும். உள்ள வந்து விடவே மாட்டேன்ட்டாங்க.
வேட்புமனு கொடுக்குறாங்க, அப்புறம் பிளாக்ல கொடுக்குறாங்கன்றீங்க.
வேட்புமனு எப்படி பிளாக்ல இருக்கு?
அப் அப்படி நடந்துட்டு இருக்குதுன்னு எங்களுக்கே சொல்றாங்க. நீங்க வேணா சொல்லுங்க.
வேட்புமனு பிளாக்ல வாங்குவீங்க.
இல்ல இல்ல அப்படிதாங்க அங்க தகவலை சொல்றேன். அது உண்மையா இல்லையாங்கிறத அங்க வந்து அவங்க தானே நிரூபிக்கணும், ஆய்வு பண்ணி கேட்டு. ஏன்னா நாங்க கேட்ட போது எங்களுக்கு இல்லைங்க இங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி, இதை நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மா- மாநில தேர்தல் ஆணையத்தில் புகார் பண்ணீங்களா?
அவரையும் உள்ளேயே உள்ளேயே எங்களை முயற்சி செஞ்சோம்.
நீங்க இப்ப நீங்க வந்து அவங்க அவங்க வந்து உள்ள இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்க தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்துல பண்ண இமெயில பண்ணாங்க. நீங்க அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை சந்திச்சீங்களா? அந்த அதிகாரி சந்திச்சீங்களா? இல்ல நீங்க வந்து அப்படியே நீங்க இங்க வந்து உங்களுக்கு பேசுறீங்களா? கரெக்டா சொல்லுங்க. ஏன்னா அங்க இருக்க மாநிலத்துல உங்களுக்கு கு- குற்றம் நடந்தது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நடந்தது அங்க அங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரியை சந்திச்சு தே- அதை சொல்லியிருக்கீங்களா?
ஆ
இந்த மாதிரி இருக்குதாங்க
அதாங்க அந்த உள்ள போகவே அனுமதிக்கல எங்களை.
ஏங்க
தேர்தல் ஐயா அங்க நடத்திட்டு இருக்கிற தேர்தல் அதிகாரியை சந்திப்பதற்கு உள்ளேயே எங்களை அனுமதிக்கலன்னு சொல்றோம்.
இல்ல அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களை சந்திச்சு நீங்க சொல்லிருக்கலாம்ல.
அதை செய்தியாளர் சந்திச்சு தான் சொல்லியிருக்கோம். அதுதான் பேப்பர்ல வந்திருக்குன்னு சொல்றேன். அது இந்தி இந்தி தாள்லையும் ரெண்டு இந்தி பத்திரிகையிலையும் ஒரு ஆங்கில பத்திரிகையிலும்.
அங்கேயே அவங்க அந்த ஏன்னா எல்லா பக்கமும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா இருந்தாலும் அந்த அதிகாரி இருக்காங்க, அது அங்க இருந்திருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட சொல்லிருக்கீங்க.
ஆமா, ஆனா நான் அதாங்கய்யா தேர்தல் நடத்தும் அதிகாரியை உள்ளே சென்று சந்திக்கவே தடுத்துட்டு இருக்காங்க, உள்ளே விடல. நாங்க தொடர்ந்து நான்கு நாள் முயற்சித்தோம். அந்த முயற்சி செய்தோம். எங்களுக்கு அந்த ஒரு வழக்கறிஞர் அங்க லோக்கல்ல இருந்து ஒரு வழக்கறிஞரும் கூட்டிட்டு போனோம். இன்னும் சொல்ல போனா அவங்க கேட்ட இந்த சான்று இன்னொருத்தர் கர்நாடகாவில இருந்தும் எடுத்துட்டு வாங்க நீங்க, அப்பயாவது உங்களை விடுவாங்கன்னு பார்த்தோம். அவர் இதுக்கு ஃபிளைட்டு பிடிச்சி ஏழு வந்தார், அவரையும் விடலன்னு சொல்றேன்.
இப்ப மறுபடியும் நீங்க இந்திய தேர்தல் ஆணையத்தை ரிமைண்ட் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா ஒரு மெயில் பண்ணிருக்கீங்க, மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிருக்கீங்களா?
நடவடிக்கை எடுக்கலன்ட்டு இப்போ உங்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சுட்டு ரிமைண்ட் பண்ணிட்டு நாங்க இதை வழக்கா தொடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ சூரத்துல வந்துட்டு அண்ணன் போஸ்ட்ல வந்துட்டு அங்க உள்ள எம்பி வந்து செலக்ட் ஆயிருக்காரு. அது மாதிரி பண்றதுக்காக இப்போ மோடியை பண்றதுக்காக இந்த மாதிரி.
ஆஹ் இருக்கலாங்க, அப்படிதான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இப்போ இதுல இன்னும் எத்தனை பேர் நிராகரிக்க போறாங்கன்னு தெரியல. ஒரு பேச்சுக்கு இப்போ தாக்கல் பண்ணியிருக்கிற வரையிலும் அப்படி எங்களையும் தாக்கல் பண்ண விடலைங்கிறதுக்கும் இங்க வேற, அதுதான் நான் சொல்றேனே, சட்டத்துல அங்க கேட்கப்படாத ஒரு சான்றை நீங்க கொண்டு வந்தா தான் உள்ள அனுமதிப்புன்னு சொல்றாங்க. அங்க நம்ம போல தரு தமிழ் தெரிந்த ஐபிஎஸ் அதிகாரி சரவணன் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட எடுத்து சொன்னோம். அவர் போய் இந்த காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்றாரு, எனக்கு இந்த சான்று இருந்தாதான் உள்ள விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரை வச்சு நாங்க முயற்சி பண்ணோம். அவர் ஏன்னா நாங்க அங்க சந்திச்சோம், ஒரு நபராவது இருந்தாரே தமிழ் பேசக்கூடியவருன்னு அவரை சந்திச்சு ஐயா அந்த மாதிரி எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னோம். அவர் வந்து எடுத்து சொல்றாரு, ஐயா அந்த மாதிரி வந்து அவர் தேர்தல் இப்ப நம்ம வேட்பாளராக நிக்கிறோமே, இதுல அஃபிடவிட்லும் கொடுத்துட்டுமே, எல்லாமே ரெடியா எடுத்துட்டு போயிருக்கோம்.
எல்லாமே நாங்கள் தயாராக போயிருக்கோம். வங்கி கணக்கு கேட்டாங்க, வங்கி கணக்கு தனியாக புதிவாக எடுத்துகிட்டு போயிட்டோம். தனியாக வாரணாசிக்கு தனியாக ஒரு வங்கி கணக்கு நாங்கள் தொடங்கி எடுத்துகிட்டு போயிட்டோம். தனிப்பட்டு அவங்க என்னென்னலாம் தேர்தல் ஆணையம் கேட்டாங்க, ஏன்னா இங்கே நம்ம வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கோம்ல, அப்போ எல்லாத்தையும் ஆவணங்களோடு நாங்கள் எடுத்துகிட்டு போயும் எங்களை வந்து தாக்கல் பண்ண விடலை. அதுதான் எங்களுடைய ஆதங்கத்துக்கு நாங்கள் வந்து அங்கே வந்து புகாராக கொடுத்துருக்கோம்.
இல்ல, உங்களுக்கு இதெல்லாம் பண்ணும்போது என்ன காரணத்துக்காக வந்து அவங்க பண்ண நீங்க நினைக்கிறீங்க?
அதாங்கய்யா வந்து அவங்கள எதிர்த்து யாரும் தாக்கல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவங்க வந்து நோக்கமாக வச்சிருக்கிறதா நாங்கள் கருதுகிறோம். அதாவது அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளரை, குறிப்பாக பிரதமர் வேட்பாளராக நிற்கக்கூடிய மோடி அவர்களை தாக்கல் செய்யறதுல, அதுவும் கடைசி இரண்டு நாள் பெரும்பாலும் யார் போனாலும் இப்போ வர வராதிங்க வராதிங்க, ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வாங்கண்ணா, பதினஞ்சாம் தேதி மேலே எதுக்கு வராது? அங்கே தேர்தலில் வேட்புமனு தாக்கல் முடிச்சுட்டு அலுவலகத்தை பார்க்கறதுக்கு அங்கே போகிறது பதினஞ்சாம் தேதி. அப்போ யாரையும் நீங்கள் அனுமதிக்காமலே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்ப ஐயா கண்ணன் அவர்களும் இந்த அவங்க ஆயிருக்கு.
ஆமாம், இங்கே சொல்ல போனால் நினைவுபடுத்திட்டீங்க. ஐயா கண்ணு அவர்கள் நூற்றி பத்து பேர் இங்கிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு வந்து கூட அவங்களையும் தடுத்து நிறுத்திட்டாங்க. அப்போ அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கும் தாக்கல் பண்ணுறதுக்கு விடலை. இந்த கண்டனத்தையும் தெரிவிப்பதற்காகவும் நாங்கள் உங்களோட இந்த பத்திரிகையாளர் சந்திக்கப்போம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம், நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் தொடர்ந்து பதினோரு முறை பன்னெண்டு பதினோரு முறை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கேன். இன்னும் நான் சொன்ன போனால் குடியரசுத் தலைவர் வேட்புமனு தாக்கல் கூட பண்ணினேன். அங்கே உள்ளேயே என்னை கூப்பிட்டு போனாங்க, பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் வேட்புமனு தாக்கலை.
இல்ல, இப்ப நீங்க நீங்க திரும்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் குடியரசு வேட்புமனு தாக்கல் நான் வரமாட்டோம்னு தெரியும். தொடர்ந்து நீங்க இந்த வேட்புமனு தாக்கலுக்கான காரணம் என்ன? விளம்பரத்துக்காகவா இல்ல என்ன காரணத்துக்காக நீங்க வேட்புமனு தாக்கல் பண்றீங்க?
அதாவதுங்கய்யா நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு முறையும் நாம் வந்து வேட்புமுறை தா வேட்புமனு தாக்கல் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் இந்த ஜனநாயகத்தில் என்ன விதிமுறைகள் இருக்கோ அதை மக்கள் தெரிஞ்சுக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை தெரிஞ்சுக்கணும், இதை வந்து வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு முறை தேர்தல் போட்டியிடும் போதும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பேன். அப்படி நாலாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது கோடி கடன் வேணும் ரிசர்வ் பேங்க்ல வந்து நான் கடன் கேட்டேன். எதுக்கு? குடியரசுத் தலைவர் வேட்புமனு போட்டியிடும் போது எதுக்குன்னா இந்த நாலாயிரத்தி எட்நூறு பேருக்கு ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்தாதான் எனக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அன்பளிப்பு கொடுக்கணும்ல, நான் அன்பளிப்பு கொடுக்க யார் ஓட்டு போடுறா அப்படின்னு நான் வந்து இங்கே வந்து மனு கொடுத்துருந்தேன் ரிசர்வ் பேங்க்ல. உள்ளே அனுமதிக்க மாட்டேன்னாங்க. நான் கடன் கேட்குறேன், கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு கடிதம் கொடுங்கண்ணே. அப்போ கடிதம் கொடுத்துருப்பேன், இந்த மாதிரி கடன் நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு. அப்படி ஒவ்வொரு முறையும் அவர்கள் என்னெல்லாம் இங்கே ஜனநாயகத்தை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்களோ அதை மக்களுக்கு வெளிச்சம் காட்டுறதுக்காக. அதே போல கடந்த நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் இப்போ போட்டியிட்ட போது பத்து ரூபா காயின் யாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட வாங்கல. அப்போ பத்து ரூபா காயினா இருபத்தையாயிரத்துக்கு எடுத்துட்டு போனேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலே எண்ணுனாங்க, எண்ணிட்டு தான் எனக்கு அப்புறம் சான்று கொடுத்தாங்க. அதற்கு முன்னாடி நான் போட்டியிடும் போது அதாவது இந்தியாவில் வந்து ஜனநாயகத்தை நாம் நிலைநாட்டணுங்கிற ஒரே திரும்ப திரும்ப அதையே நாம் வலியுறுத்தணும். அப்போ ஒவ்வொரு வாக்காளருக்கும் நாம் வந்து நன்கொடையாக கொடுக்கணும் அப்படின்னு அங்கே லோக்கல்ல இருந்த ஸ்டேட் பேங்க்ல போய் கடன் கேட்டேன். ஐம்பது லட்சம் கடன் கேட்டேன். இந்த ஐம்பது கோடி கடன் கேட்டிருந்தேன். ஏன்னா ஒரு வாக்காளருக்கு ரெண்டு ரெண்டு ஆயிரம் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு ரெண்டு ஆயிரத்தை நானே கொடுத்துட்றேன், நீங்கள் கடன் கொடுங்க நான் கொடுத்துறேன். ஏன்னா அவங்க யாருக்கு போட்டு போடுறது தெரியாமல் கன்ஃபியூஷனாக இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடக்கும் நடக்குது. அதை வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக நாங்கள் அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்தோம். இப்படி அதே போல பிஜேபிக்கு கொடுத்திருந்த தாமரை சின்னம் கூட தேசிய சின்னம் என்று வழக்கு நான் போட்டிருந்தேன் chennai உயர்நீதிமன்றத்தில். அது இப்போ இப்போ இப்போதான் தீர்ப்பு வந்தது. என்னன்னு இது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். தாமரை சின்னம் தேசிய மலர், ஒரு கட்சிக்கு எப்படி கொடுக்க முடியும்? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொதுவானதை ஒரு கட்சி கொடுக்கக்கூடாதுன்னு அது வழக்கு போட்டிருந்தோம். அது தள் இங்க வந்து ரத்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனா அபராதம் போடல. அதனால இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போக போறோம். அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரதமர் உள்ளிட்ட முதலமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பி யாருமே வந்து அரசு பணத்துல வாகனங்கள்ல நீங்க உங்க சொந்த கட்சிக்கு பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு வழக்கு போட்டேன். அதுல வெற்றி பெற்றேன். ஆனா தேர்தல் ஆணையம் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. இப்படி பல்வேறு விழிப்புணர்வுகள் மட்டுமல்ல, வழக்குகளை நாம போட்டு சந்தித்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் பத்திரிகையாளர்களும் அதில் ஜனநாயகத்துல ஒரு தூணாக நீங்க இருக்கிறீங்கன்றதுக்காக உங்களை நான் சந்தித்து இந்த குரலை எங்களுக்கு நீங்களும் உங்கள் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம்.
உங்க அமைப்பு பேர் சார்?
அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல பதிவு செய்யப்பட்டது. கடந்த ப அங்க பதிவு செய்யப்பட்ட அன்னைக்கு இங்கே தான் வந்து நம்ம வந்து முதல் முதலா பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு தொடங்கணும். கட்சியவே இங்கே தான் தொடங்கணும்.
Okay sir, okay sir. Okay sir.
நன்றிங்க, அனைவருக்கும் நன்றி.